வேத தியானம் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். பரிசுத்த வேதாகமத்தில் மூன்று விதமான விடுதலை குறித்து பார்க்கிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, சத்தியத்திலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். இந்த வேதாகமத்தை நாம் வாசிக்கப்படும் பொழுது, நாம் தியானிக்கப்படும் போது, பிசாசு நம்மளை பிடித்திருக்கிறதான பிடியிலிருந்து கர்த்தர் நம்மளை விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, குமாரன் நம்மளை விடுதலையாக்குகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரப்படும் போது குருடுடைய பார்வைகளை திறந்து வைத்தார், செவிடனை கேட்க வைத்தார், முடவனை நடக்க வைத்தார், பலவீனமாய் இருந்த ஸ்திரீக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்து பலத்தை கொடுத்தார். அதே போல கர்த்தர் நம்மளுக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியினால் விடுதலை. பரிசுத்த ஆவியானவர் நம்மில் தங்கியிருக்கப்படும் பொழுது, நம்மில் வாசமாய் இருக்கப்படும் போது, நமக்கு வருகிறதான பிரச்சனைகள் இருந்து, நம்மளுக்கு வருகிறதான பாவத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார்.